கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலம் 222 கோடி ரூபாய் மதிப்பில் 2019 கட்டப்பட்டது. 2.5 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலத்தின் மையப்பகுதியில் 2 மீட்டர் நீளம், 1 மீட்டர் அகலத்தில் ஓட்டை விழுந்தது. இதனால் பாலத்தை மூடி போக்குவரத்துக்கு தடை விதித்தனர். வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர்.
சாதனை, பிஜேபி அரசின் சாதனை, மோடி அரசின் சாதனை. இதோ பாருங்கள்.
கோவை பெரியநாயக்கன் பாளையம் மேம்பாலம் 115 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டது. சில மாதங்களுக்கு முன் திறக்கப்பட்டது. புதன் இரவு பெய்த கனமழையால் பாலத்தின் பல இடங்களில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. மேம்பாலங்களின் கட்டுமான பணிகள் முறையாக மேற்கொள்ளாததால் ஓட்டை விழுந்தும் பள்ளங்களில் மழைநீர் தேங்கி நிற்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது.
இப்போ அண்மை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலத்துலேயும் ஒரு சில இடத்துல மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை பெஞ்சதுனால எப்பயுமே நார்மலாக ஒரு ரெக்கவரி வந்து ஒரு 2 மணி நேரத்தில் ஆயிரும். மதுரை பழைய மதுரையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மழைக்கு கூட இந்த ரோடும் சரி நம்ம ஏரியா ஃபுல்லாமே எதுவுமே தாங்க மாட்டேது. எங்கிட்டு போனாலும் சேரும் சகதி, ஏதோ ஒரு மலை பிரதேசத்துக்குள்ளே ஆஃப் ரோடுக்குள்ளே போன மாதிரி இருக்குது. பொதுமக்கள் வந்து ரொம்ப சிரமத்துக்காக இருக்காங்க இந்த ஒரு விஷயத்தினால. இது அரசு வந்து நல்லா எடுத்து சீரமைச்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கிட்டு பார்த்தாலும் குண்டு குழியுமா தான் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனால் யாரை பார்த்தாலும் ஒரு ஆஃப் ரோடு வெஹிக்கிள் தான் போன ஒரு கண்டிஷனில் இருக்குது. நார்மலாக எந்த ஒரு காருமே ஓட்ட முடியல. வயசானவங்க வந்து ரோட்டில் நடந்து போகிறதுக்கும் சிரமமாக இருக்குது. ஒரு சின்ன மழைக்கு தாங்கலைன்னா என்ன ரோடு போட்டிருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நல்லபடியாக போட்ட ரோடை சீரமைச்சாலும் சரி, இல்லை நல்லபடியாக போட்டு கொடுத்தாலும் சரி, நல்லபடியாக பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா இதனால் வந்து பொதுமக்கள் வந்து மன ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, உடல் ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா தமிழ்நாடா அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா தமிழ்நாடு பழசெல்லாம் நல்லாவே இருந்திருக்கும், நல்ல ரோடு சீரமைச்சிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. கடந்த ஒரு சின்ன சின்ன ஆண்டுகளில் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இதை சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அரசுக்கிட்ட ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கானாடுகாத்தான் பேரூராட்சி பகுதியில் நூற்றாண்டு சிறப்பு வாய்ந்த அரசு ஹாஸ்பிட்டல் உள்ளது. இதன் வளாகத்திற்கு ஆம்புலன்ஸ் சென்று வர சாலை அமைக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக மக்கள் கோரிக்கை வைத்தனர். கடந்த வாரம் பொதுப்பணித்துறை சார்பில் பல லட்சம் ரூபாய் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டது. தரமில்லாத சிமெண்ட் சாலை ஒரே வாரத்தில் பழுதானது.
கானாடுகாத்தான் அரசு மருத்துவமனையில் ஒரு 40-50 வருஷமாக ரோடு சாலைகள் போடாமல் இருந்தாங்க. இப்போ ஒரு 15 நாளுக்கு முன்னாடி சாலைகள் போட்டிருக்காங்க. தரமற்ற சாலைகளாக போட்டிருக்காங்க. ஒரு மழை பெஞ்சால் அரிச்சிக்கிட்டு ஓடிடும். மறுபடியும் கல்லும் கப்பியுமா மக்கள் நடக்கவும் முடியாது.
சிமெண்ட் சாலை போட்டது வந்து தரமற்ற சாலையில் போட்டிருக்காங்க. மழை பெஞ்சா அரிச்சிக்கிட்டு ஓடிடும். அதில் மாவட்ட நிர்வாகம் அதை தலையிட்டு மறுபடியும் அதை ஆய்வு செய்து அந்த சாலையை சிமெண்ட் சாலையை ஆய்வு செய்து முறையான தரமான சாலைகளை போட்டு தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரை மாநகராட்சி சார்பில் அம்ருத் திட்டத்தின் கீழ் டிவிஎஸ் நகர் ராஜம் சாலையில் குடிநீர் குழாய் பதிக்க 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு பள்ளம் தோண்டப்பட்டது. பள்ளங்களின் மேல் பகுதியில் சிமெண்ட் கான்கிரீட் போட்டனர். தரமற்ற கான்கிரீட் மழைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் கான்கிரீட் 2 அடிக்கு உள்வாங்கியது.
இன்றைக்கி மதுரை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா பல சாலைகள் வந்து படுமோசமாக இருக்குது. இதில் இந்த பைப் பதிக்கிறேன்னு சொல்லி அதை பதிக்கிறேன்னு சொல்லி சாலையை ஃபுல்லாக குழியை தோண்டி போட்டு சரியாக மூடாமல், மூடுனாலும் அரைகுறையாக தார் சாலை போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் நகரில் வந்து ராஜம் ரோட்டில் வந்து புது சாலை 4 நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லாரி தான் போயிருக்கு. அப்படியே ரோடு பார்க்க எல்லா ரோடும் அப்படியே அப்படியே பள்ளம் கிட்டத்தட்ட 10 அடி பள்ளத்தில் போய் அது லாரி மாட்டிக்கிருச்சு. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாகவே போச்சு. என்ன ஐடியாவில் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. கமிஷன் பேசிஸில் ஓடுதா என்னன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. இன்றைக்கி பாதசாரி, அதாவது பாதசாரி இருசக்கர வாகனம் ஓட்டுறவங்க வந்து இன்றைக்கி வந்து மிக மிக சிரமத்துக்கு ஒரு கோடை மழை, அதாவது ஒரு நாள் மழைக்கே வந்து இன்றைக்கி இவ்வளோ சிரமங்கள் அனுபவிக்கிறோம்னா இனி அடைமழை காலங்களில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ
மதுரை டிவிஎஸ் நகர் ராஜம் சாலையில் பல லட்சம் ரூபாய் செலவில் கடந்த வாரம் போடப்பட்ட தார் சாலை பழுதடைந்து பயனற்று போய்விட்டது. அவ்வழியாக சென்ற சரக்கு வாகனத்தின் சக்கரம் தார் சாலையில் புதைந்து மாட்டிக்கொண்டது. ஜேசிபி வாகனம் வரவழைக்கப்பட்டு பல மணி நேர போராட்டத்துக்கு பின் வாகனம் மீட்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் தரமற்ற தார் ரோடுகள், சிமெண்ட் ரோடுகள் மற்றும் பாலங்கள் அமைத்து நெடுஞ்சாலை அதிகாரிகள் மற்றும் கான்ட்ராக்டர்கள் சிலர் கல்லாக்கட்டி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பல நூறு கோடி மக்கள் வரிப்பணம் வீணாகி வருகிறது. தரமற்ற ரோடுகள், பாலங்கள் அமைக்கும் மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலை அதிகாரிகள் மற்றும் கான்ட்ராக்டர்கள் மூலம் இழப்பீடு தொகை வசூலித்து தரமான ரோடுகள், பாலங்கள் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
மெயினாக வந்து இந்த பைபாஸ் ரோட்டில் NH, அதாவது ஜேசி நெடுஞ்சாலை, எல்லிஸ் நகர், அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ், பழைய ஆர்டிஓ சவுத் ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புது சாலை அமைச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா புது ரோடு, அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 அடி நீளத்துக்கு ஒரு பள்ளம், அரை அடி பள்ளத்துக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி வந்துகிட்டு இருக்கு. புது பைப்பு போட்டேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதில் தண்ணி வந்துகிட்டு இருக்கு. மழை காலம் சொல்லி ஏதாவது தண்ணி வீணாக போயிட்டே தான் இருக்குது. ஆனால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதை கண்டுக்கிறவே இல்லை. அதில் போனீங்கன்னா பகல் நேரங்களே பல பேர் ஆஸ்பத்திரி அனுமதிச்சு தான் வரும். 108 கூப்பிட்டு ஏற்றி வச்சு. இரவு நேரத்தில் கேட்கவே வேணாம். ஏன்னா இருட்டில் ஒன்றுமே தெரியாது. பகல்லே ஒன்றும் தெரியன்றப்போ இருட்டில் எப்படி தெரியும் பாருங்கள். இதில் வயதான தம்பதிகள்லாம் பின்னாடி உட்காந்து கூப்பிட்டு வராங்கன்னு வைங்களேன், அவங்க கிரிப்பு இருக்காது, ஏதோ உட்காந்து வருவாங்க. அப்போ அந்த பள்ளத்தில் விழுகும்போது ஜர்க்காகும்போது அந்த அப்படி கீழே விழுந்துடுறாங்க. பின்னாடி ஏதாவது வாகனம் வந்து ஏற்றிச்சுன்னா யார் பொறுப்பு ஏற்க போகிறார்கள் தான் எனக்கு தெரியல. இது குறித்து உடனடியாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுக்கணும். அந்த சாலையை சரி பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்தால் தான் உயிர் பலி தப்பிக்கும். அவ்வளோதான், உயிர் பலியிலேருந்து தப்பிக்க முடியும். இல்லாட்டினா செத்த பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் நஷ்ட ஈடு ஒரு 2 லட்ச ரூபா கொடுப்பீங்க, அந்த குடும்பத்தை யார் பார்க்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்கின்றது எங்களோட கோரிக்கையாக இருக்குது.